மிகவும் தாழ்மையுடன் தெரிவிப்பது என்னவென்றால், இன்னைக்கு விகாஸ் தம்பி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாரு. ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு கிளம்பி போறாரு. என்ன விகாஸ்,
ஆமா. ஆமா. கஷ்டமா இருக்கு.
அழுகுறியா தம்பி?
ஆமா.
ஓகே, அழுகு அழுகு. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளான டிஃபன் தான். தோசையும் தேங்காய் நிலக்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் போட்ட ஒரு சாதாரண சட்னி தான் இன்னைக்கு அடிச்சு அரைச்சிருக்கிறேன். இன்னைக்கு அதை சாப்பிட்டு லஞ்சு எடுத்துக்கிட்டு போகிறாரு. இன்னைக்கு லஞ்சு வந்து புளி சாதமும் தயிர் சாதம், அப்புறம் நேற்றுக்கு செஞ்ச மாங்காய் ஊறுகாய். ஓகே.
எல்லாம் கம்மி கம்மியா தாங்க இருக்கு. இப்பயே சொல்லிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், இல்லை சும்மா கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா வெயில் காலமாக இருக்கிறதுனால சாப்பிட முடியாது, அதுக்காக வேண்டி எல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வச்சுருக்கேன். ஓகே தம்பி, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்க.
ம், வெயில் காலத்துல ஸ்கூல் வைக்கக்கூடாது. சொல்றீங்க.
சோறு தான் கம்மியாக திங்கிறேன்னு சொல்கிறீங்க, ஸ்கூல் ஏன் வைக்கிறீங்கிறான். எல்லாருக்கும் ஒரு கஷ்டம்னா விகாஸ் தம்பிக்கு மட்டும் ஒரு கஷ்டம், மிகப்பெரிய கஷ்டம். ஏன் தம்பி?
ஆ, அது வேற இன்னைக்கு வேற டெஸ்ட் தான்.
ம்
என்ன பண்ண போறேனே தெரில.
ம்
போய் பார்த்து பார்த்தா உட்கார போறேன்.
பேந்து பேந்து உட்காருப்ப. என்னடா இந்த ஒரு டெஸ்ட் மட்டும்தான் வைக்க போறாங்க, இன்னும் எக்ஸாம் வரத்துக்குள்ள ஆயிரம் டெஸ்ட் வைக்க போறாங்க அந்த எக்ஸாம் அந்த சப்ஜெக்டிய.
நான் போய் மேலே நல்லா உட்கார போறேன்.
அதனால ஏன் கஷ்டப்படுற, ஒழுங்கா படி. நீ படிச்சு மார்க் வாங்கினா அவங்களுக்காடா நல்லது, உனக்கு தானே நல்லது, அதுக்கு தானே சொல்லித் தராங்க.
அவங்க ஸ்கூலுக்கு தானே நல்லது அது.
அவங்க ஸ்கூலுக்கு தான் நல்லது, அதுக்காக வேண்டி
நம்மள தானே படிக்க வைக்கிறாங்க.
இப்போ நீ படிச்சா உனக்கு தானே நல்லது, படி. இந்த ஒரு வருஷம் தானே சிரமப்பட போற, சிரமப்பட்டு படி.
ஆ, எங்க சொல்ல? இது பக்கம் படுற எல்லா வருஷமும் எனக்கு கஷ்டம்தான்.
ஆ என்ன என்ன வருஷம் கஷ்டம்?
ஆ,
ப்ளஸ் டூ ஒரு வருஷம் கஷ்டம், அவ்வளோதான்.
ப்ளஸ் ஒன்று பப்ளிக்கு, ப்ளஸ் டூவும் பப்ளிக்கு, காலேஜுக்கா?
ஆ ஆ சரி, இந்த மூணு வருஷம் மட்டும்தான் சிரமம். போய் ஹாஸ்டல் சேர்ந்துக்கோ பேசாம.
ஆ, சேர்ந்துக்கிறேன்.
ஆ அங்கேயே சொல்லி கொடுத்துருவாங்க, தொந்தரவே இருக்காது, போய் படிச்சுக்குவியா.
ஆமாம்
சர்வேஸ் கூட போய் சேர்ந்துக்கோ நீயும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சேர்ந்துக்கிறேன்.
சரி, உங்கள் அப்பாட்ட நான் பேசுகிறேன்.
கூப்பிட்டு. ம், சரி.
ம், டன்.
இன்னைக்கு காலையிலேயே குக்கி வந்து தண்ணி ஊற்றிக்கிறா பாருங்க, எப்படி ஊற்றிக்கிறான்னு. வெயில் காலமா இருக்கு இல்லைங்களா, அதனால அடிக்கடி குக்கிக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம் நாங்க. மேலே நல்லா ஷீட்லாம் போட்டு நல்லா வெயில் வந்து நல்லா தாக்காத அளவுக்கு தான் நாங்கள் ஷீட் போட்டிருக்கோம். அதனால வெயில் அவ்வளோக்கு அடிக்காது. ஆனாலும் முடியெல்லாம் கொட்டுது இப்போ குக்கிக்கு. அதுக்குதான் இப்போ அடிக்கடி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம். பாருங்க எப்படி வந்து கஷ்டப்படாம தண்ணி ஊற்றிக்கிறா அப்படின்னு. நீங்க மத்தியானம் நல்லா ஷாம்பு போட்டு ஒரு தண்ணி ஊற்றி விட்டுலாம். சூப்பர் குக்கி. எல்லாம் மருந்து போட்டு எல்லாம் கழுவி விட்டாச்சு ரூம்பையே. இன்னைக்கு நம்ம டிராகன் ஃப்ரூட்டுக்கு வந்து பந்தல் போட போகிறோம். நம்ம வச்சிருக்கிற டிராகன் ஃப்ரூட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்க. நடுகாண்ட வந்து எப்பயோ வாங்கிட்டு இருந்த டிராகன் ஃப்ரூட்டு அது அதை ப்ராப்பராக நான் அதை பராமரிக்கவே இல்லை. அப்புறம் இப்போ தான் அதுக்கு வந்து கரெக்டாக அதை நட்டு வச்சேன். நல்லா இப்போ துளிர் எடுத்து வந்துருச்சு பாருங்க. நல்லா இந்த அளவுக்கு உயரமாக வந்துருச்சு. சரி, இதுக்கு மேலே நம்ம பந்தல் போட்டு வச்சிடலாம், அப்போ தான் பந்தலில் படர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பாருங்க பெரிய பெரிய கல் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சிட்டோம் நல்லா. ஏன்னா அது வந்து பர்மனண்ட்டாக இருக்கிற பந்தல் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி பெரிய பெரிய கல் வச்சு பந்தல் போட்டாச்சு. இப்போ இதுக்கு குறுக்கா வந்து கம்பி கட்டி நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பந்தலாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு அந்த வேலை தான் நடக்குது. இதுவே ரெண்டு நாள் வேலை இழுத்துருச்சுங்க. கீழே எருவு கொட்டியிருக்கிறோம், அதுக்கப்புறம் எல்லாம் குழி நோண்டி கம்பத்தை நட்டோம், ஏகப்பட்ட வேலை இழுத்துருச்சு. இன்னைக்கு கட்டினோமா, இன்னைக்கு பந்தல் போட்டோமா, இன்னைக்கு இன்னையோட இதனோட வேலை முடியுது. ஒரு வழியாக பந்தல் போட்டு முடிச்சிட்டோம். கலாய் பைப்புங்களை வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து குறுக்கு குறுக்க போட்டு விட்டோம். அப்போ தான் அது ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வீட்டில் இருந்த பைப்புங்களை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி செட்டப்பில் பண்ணியாச்சு. இனி இது வந்து மேலே வந்து அப்படியே படர்ந்து பூ பூத்து காய் வைக்கட்டும். எப்படி காய்க்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை கட்டாயமாக வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து ஒரு சிம்பிளான சாம்பார் தான் வைக்க போறேன். அது என்ன சாம்பார் அப்படின்னாக்கா, நம்ம பஜ்ஜி மிளகா இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் மீந்து போச்சு. அந்த மிளகாயை வந்து சாம்பார்ல போட்டு ஒரு சாம்பாரா வச்சிடலாம் அப்படின்ட்டு, கூட வந்து ஒரே ஒரு முள்ளங்கி இருந்துச்சு, அந்த ஒரு முள்ளங்கியும் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு. இந்த பஜ்ஜி மிளகாயை வந்து வேஸ்ட் பண்ணாம இப்படி ஒரு சாம்பாரா வச்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதனுடைய டேஸ்ட் இதுலயும் வைக்கலாம். அதே மாதிரி குடமிளகா இருக்கு இல்லைங்களா, அதுல வச்சாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு நம்ம பஜ்ஜி மிளகாயில வச்சிடலாம். கொஞ்சமா எண்ணெய் விட்ட கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டும் வெங்காயமும் போட்டாச்சு. ஒரே ஒரு தக்காளி, ஓகேங்களா. தக்காளி வதங்கின உடனே நம்ம காய்களை போட்டுடலாம். இது வந்து ஒன் பார்ட் ரெசிபி ஆட்டம். அப்படியே போட்டு தாளிச்சு விட்டு குக்கர் மூணுமா சட்டுன்னு குழம்பாயிரும் நமக்கு, ஓகேங்களா. காய் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன்.
இதில் போட வேண்டிய மசாலா பொருட்களை போட்டுடலாம். ஒன்றும் இல்லை, நம்ம எப்பவும் போடுற சாம்பார் மிளகாத்தூள், இது சாம்பாருக்கு போடுற மிளகாத்தூள், இது வந்து வீட்டு மிளகாய்த்தூள். ஓகேங்களா? இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். போட்டாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தூவிக்கலாம். நம்ம சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு கொட்டுவோம். இப்போ இதில் எல்லாமே நம்ம போட்டு விட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பருப்பு வேக வச்ச பருப்பு எடுத்து கொட்டியிருப்போம், அவ்வளோதான். இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம், அவ்வளோதான். புளி தண்ணி ஊற்றியாச்சு. குழம்பு நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்ச பருப்பு அதை போட்டுடலாம். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இங்கே பாருங்க, பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஓகேவா? அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஊற்றினமாக்க நமக்கு பருப்பு சாம்பார் ரெடி. அவ்வளோதான். இப்போ பாருங்க, காய் வந்து புளி வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு வேக வச்ச பருப்பு இதில் சேர்த்திக்கலாம். இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிட்டு குக்கரை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் வந்துச்சுனாக்க போதும். சரியா? தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டா ஒரு ஒரு விசில்னா ரெண்டு விசில் வந்துச்சுன்னா போதுங்க, சாம்பார் ரெடி ஆயிரும். ஓகே, விசில் வரட்டும். குக்கர் விசில் ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்துடலாம் குழம்பு சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதுதாங்க. நம்ம தாளிக்க வேண்டியதில்லை, எல்லாமே நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோம் இல்லையா? அதனால் குழம்பு இப்போ சூப்பராக ரெடியாக இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து ஊற்றி வச்சிடலாம். இது சாம்பார், இது தோசை, இட்லி இதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பீட்ரூட் பொரியல், அதுக்கு கூட வந்து நம்ம நேற்றுக்கு செஞ்ச மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் மாம்பழம். அவ்வளோதாங்க இன்றைக்கி லஞ்சுக்கு செஞ்சுருக்கேன். நம்ம சாம்பார் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இது கூட வந்து கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டோமா நல்லாயிருக்கும். கெட்டியாக வேணும்னு நினைக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் கூட கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு வந்து சாம்பார் எப்பவும் கொஞ்சம் சலசலன்னு இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அப்படியே விட்டுட்டேன் நான். அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். கூட வந்து மோர் குழம்பு வச்சுருக்கேன், ரசம் வச்சுருக்கேன். இப்போ தான் டெய்லி ரசம் வைக்க ஆரம்பிச்சாச்சுல்ல, ரசம் வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. நீங்களுமே இதே மாதிரியே செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
சூப்பரா இருக்குதுடா. ஆ, காற்று நல்லா அடிக்குது.
மொட்டை பாஸ்.
சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கெலாம் வந்து நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்க்கவே ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வெயிலில் வந்து ரொம்ப வாடிட்டோம் நாங்கள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நிழலோட அருமை வெயிலில் இருக்கும் போது தான் தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் ஆயிருச்சு. மழையோட அருமை வெயில் அடிக்கும் போது தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த வருஷம் வந்த வெயில் மாதிரி எந்த வருஷமே அடிச்சது கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு வெயில். இந்த வெயிலோட தாக்கத்தை யாராலும் தாங்கவே முடியல. இனிமேல் வர காலகட்டமும் இந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தொடர்ந்து வந்து மரங்களை நட்டுட்டு வரணும். அப்துல் கலாம் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு ஆள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மரமாவது நம்ம நடவு செய்யணுங்க. அதை நம்ம இந்த வருஷமாவது நம்ம முடிவு எடுத்துக்கணும். நம்ம நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறையா நிறையாலாம் மழை பெய்யல. ஒரு அஞ்சு நிமிஷம், அதிகப்படியாக ஒரு பத்து நிமிஷம் மழை பெஞ்சிருக்கும், அவ்வளோதாங்க பெஞ்சிச்சு. காற்றே எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருச்சு. போர்ட்டிகோ ஃபுல்லா நனைஞ்சிருச்சு. இந்த மாதிரி மழை பெய்யும் போது நம்ம போர்ட்டிகோல உட்காந்துக்கிட்டு மழையை ரசித்து பார்க்கறது எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ மழை பெஞ்சாலும் அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டார். ஏண்டா எனக்கு ஒரு வேலை செஞ்சு தடானா செஞ்சு தர மாட்டா. உங்கள் அக்கா வந்து சொன்னோன்னே இப்போ உட்காந்து கழுவுற நீ கேக்கு டப்பாவை. ஏண்டா ஆ வாடா கழுவிட்டு.
Is my son.
பரந்தாயி.
இப்போ ப்ரௌனி செய்ய ஆரம்பிச்சாச்சு. இப்போ என்னென்ன அதில் போட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதில் என்னன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு வந்துட்டு நம்ம கணக்கு எடுக்கலான்னு பார்த்தா நான் வாங்கிட்டு வந்தது வந்து இந்த இது வாங்கினோம், டார்க் சாக்லேட்டு.
டார்க் சாக்லேட்டு.
இது வந்துட்டு என்ன ஆச்சுன்னா இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஓகேவா?
ம்
இப்போ இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ எவ்வளோ வந்துட்டு அளவு எடுக்கணுங்கிற மாதிரி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகேவா?
ம்
இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து டார்க் சாக்லேட் எடுத்துக்கணும். அதுக்கு வந்து அதை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அதே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லைன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். எவ்வளோ கப்பு வந்துட்டு அரை cup butter, unsalted butter, salt இல்லாமல் அன்சால்டட் பட்டர்னு வந்துட்டு விற்கும்.
ம் ஒன் பை டூ ம் அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம பட்டர் எடுத்துக்கலாம்.
ம் அரை கப்புமா, one by two cup ஃபுல்லாக.
இந்த one by two கப்பில் ஃபுல்லாக ஒரு கப்பு.
ஆ ஆ இப்போ இது எடுத்து இது என்ன பண்ணால் இது இப்போ வந்து மெல்ட் பண்ணி கொண்டு வரணும். ஓகேவா?
ம் டபுள் பாயிலிங் மூலிமா மெல்ட் பண்ணும்.
மெல்ட் பண்ணிட்டு கொண்டு வரோம். ம் நம்ம வந்து ஓவனில் தான் வைக்க போகிறோம்.
ஓகேவா? நம்ம ஓவனில் வச்சு அப்படியே மெல்ட் ஆயிரும். இல்லாதீங்க கீழே தண்ணி சுடு தண்ணி வச்சு அது மேலே இந்த கொஞ்சம் கப்பை வச்சிங்கனாவே அப்படியே பாயில் ஆயிரும். ஓகே.
சில நேரம் கண்ணாடி ஓட்டத்தில்
ம் மெல்ட் பண்ணிட்டு கொண்டு வரோம்.
ஆ
பார்த்துக்கோங்க.
சாக்லேட் எல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஒன் ஒன் செவன்ட்டி டிகிரியில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு.
அதுக்கு முன்னாடி ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிடணும்.
ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ஓகே.
இப்போ வந்து அடுத்து வந்து எக்கு நம்ம ஆட் பண்ண போகிறோம். டூ ஹண்ட்ரட்னா மூணு பெரிய எக் எடுத்துக்கலாம்.
ஆ
பட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னால ஒன்று மட்டும் குட்டி எக்கை எடுத்துக்கிட்டேன், மீதி பெரிய எக் ரெண்டு எடுத்துக்கிட்டேன்.
ஓ, என்ன ஒரு அறிவு! இந்த இவர் சொல்கிற மாதிரி நீலாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லைலே அப்படிம்பாங்க.
சரி, ரெசிபியை காட்டணும், அதுதான் இந்த வீடியோ.
அந்த மாதிரி. ஆ யா வினிஷா, முட்டை சைஸ் சின்னதாக இருந்தால் உள்ள முட்டை சின்னதாக இருக்குமா?
இதில் உள்ளுக்குள்ள இருக்கிற ஒயிட் கலர் கம்மியாக இருக்கும்ல.
ஓ, என்ன ஒரு அறிவு! மூணு முட்டையை உடைச்சு போட்டாச்சுங்க.
இப்போ இது வந்து ஜென்டிலாக விஸ்க் பண்ணிக்கிட்டு காட்டுறோம்.
ம், நல்லா கலக்கி கொடுங்க. அப்படியே ரொம்ப அடிச்சு கலக்காதீங்க, மொல்லமாக கலக்கி கொடுங்க, அவ்வளோதான். இப்போ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கானாக்கா, என்னடா பண்ற நீ?
நானா
ஆ
தேவையில்லாத வேலை.
தேவையில்லாத வேலை பண்ணுறேன், சொல்ல மாட்டேன்.
என்ன வேலை இதான்? ஆ விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆமாம்,
நான் சொல்றேன் ப்ரௌனிக்கு விப்பிங் க்ரீம் நல்லா இருக்காதுடா, வேணாடான்னு.
அதுக்கு வந்து வேலை பண்ணிட்டு இருக்கிறான்.
இல்லை, நான் விப்பிங் க்ரீம் பவுடர் பார்த்துட்டேன், அதை நான் செஞ்சே தீருவேன் இப்பன்னு சொல்லிட்டு ஆர்டர்.
ஆ செஞ்சிட்டு இருக்கான். ஆ ஏண்டா என்ன சொல்ற? ஒரே வீடியோல லோக்கல் இது என்னடா சொன்ன?
இன்டர்நேஷ்னல் போனா எங்க அம்மா வந்து லோக்கலா, இப்போ இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜும் லோக்கல் லாங்குவேஜும் சேர்ந்து வந்து ரெசிபி கொடுத்துட்டு இருக்குன்றான்.
ம் ரெசிபி கொடுத்துட்டு இருக்கிறோமா?
ஜென்டலாக சர்வீஸ் பண்ணணுங்க.
ஆ
ஆனால் நல்லா விழுக்கு விழுக்குன்னு கலக்குங்க. அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
டேய், எங்க ஏஜுக்காரங்கெல்லாம் பாக்குறீங்க, அவங்களுக்கு தகுந்தபடி நான் பேசுறேன். அவ வந்து அவ ஏஜ்ல இருக்கிறீங்க பார்த்தா அவ அவங்களுக்கு புரியுற மாதிரி அவ பேசுறா. எப்படி இது நடுகான இதுட்டு கிண்டல் அடிக்கிறதுக்கு நீ கிண்டல் அடிக்கிறா. ஆ
சரிங்க, நன்றிங்க.
ஓகே, நம்ம ரெசிபிக்குள்ள போலாம்.
நீங்க என்னைக்கு தாங்க ரெசிபிக்குள்ள வந்திருக்கீங்க? சொல்லுங்க.
ரெசி-
போங்க, ரெசிபி போதுங்க, போங்க. ஏங்க என்ன கட்டிட்டு இருக்கிறீங்க? போங்க, ரெசிபிக்குள்ள தான் போங்க.
ரெசிபிக்குள்ள
ஏங்க என்ன கட்டுறீங்க? போங்க. ஆ, ரெசிபி வந்தாச்சுங்க.
இப்போ அடுத்து வந்து த்ரீ பை ஃபோர்
முட்டையை வந்து எந்த அளவுக்கு அடிச்சிருக்க? ம் என்னடா முட்டை?
ஒரு ஜெல்லி மாதிரி ஆயிடும்,
ஆ அதானே ஜெல்லி கணக்கில் இருக்குது.
இப்படி இருக்கும்.
ம்
இப்போ அடுத்து வந்து சுகர் வந்துட்டு அரைச்ச சுகர் வந்து ஒரு த்ரீ பை ஃபோர் கப் வந்து ஆட் பண்ணோம்.
ம்
நாம் வந்து அரைக்கல, நம்ம வீட்டில் நம்ம சாப்பிட்றதுனால அரைக்கல அதை.
ம்
அப்புறம் அதே வந்து ப்ரௌன் சுகர் வந்துட்டு அதே த்ரீ
ஏ அளவு கரெக்ட் கரெக்டாக சொல்லு. இந்த சர்க்கரைக்கு வந்து த்ரீ பை ஃபோரா?
த்ரீ பை ரெண்டுமே த்ரீ பை ஃபோர் தான்.
ஆ சரி. சுகரும் வந்து ம, நாட்டு சர்க்கரையும் த்ரீ பை ஃபோரு, சுகரும் வந்து த்ரீ பை ஃபோரு.
ஆமாம், ம்
ஆ அதுக்கெல்லாம் கப்பெல்லாம் இல்லை, ஸ்பூன்லாம் இல்லையா? அந்த கர
அதெல்லாம் அளவு பண்ணி தான் வச்சுருக்கேன்.
ஓ, அந்த கரண்டியில் அள்ளி போட்டு வச்சிருக்கிற. எனக்கு அந்த க அந்த கப்பா
ஒரு டைம் செஞ்சால் அளவு எடுத்து எடுத்து செய்வாங்க.
இல்லை வினிஷா, எனக்கு அந்த கப்பை காட்டினா அது என்ன கலர்னு தெரிஞ்சுக்கும்ல. சர்க்கரை இந்த கலர் இந்த கலர் ப கரண்டியில் தான் அள்ளி போட்டா அப்படின்னு நான் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கும்ல. அதுக்காக அந்த கரண்டி காட்டு.
த்ரீ பை ஃபோர் கப்பே இல்லை வீட்டில், கண்ணாலே அளந்து போட்டாச்சு.
வீட்டில் இல்லையா? சரி விடு. இந்த கண்ணாடிக்கு பவுலில் நான் முக்கா முக்கா கப்பு போட்டுக்கிறேன்.
ஆமாம், நான் இப்போ வந்து கலக்கிட்டு காட்டுறேன்.
ஓகே. ஆ
இப்போ வந்து என் தம்பிக்கு வந்து எக்கோட ஸ்மெல் பிடிக்காது. அது மாதிரி எக்கு ஸ்மெல் பிடிக்காதீங்க வந்து ஒரு வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு two to three drops drops போட்டுக்கலாம்.
ஆ, எக்கு ஸ்மெல் பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனால் வெண்ணிலா எசன்ஸ் போட்டால் தான் சூப்பராக இருக்கும்.
அப்படிலாம் இல்லை.
அப்படித்தான்.
அப்படி sumathi சொல்கிறாங்க.
நீ வந்து இடையில கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருந்தா அவ்வளோதான், உன்னை பிச்சு விடுவோம் பிச்சு.
இப்போ அடுத்து வந்து சால்ட் வந்துட்டு
ஸ்வீட்டு தூக்கி கொடுக்குறதுக்கு.
ஆமாம், ஒரு one one by four teaspoon இல்லை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஆ, கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க.
அரை ஸ்பூன் அவ்வளோதான், உப்பு கறிக்கும்.
அந்த இல்லை, இந்த ஸ்பூனில் கால் ஸ்பூன் இவ்வளோக்கு போட்டா, இந்த இவ்வளோக்கு போட்டா கரெக்டாக இருந்துச்சா?
ம்
அவ்வளோதான். ம்,
போட்டாச்சா?
ஆ போட்டாச்சு.
இப்போ வந்து ஒன் பை ஃபோர் கப் இருக்குல்ல, அதில் ஒரு ஒன்றரை கப்பு, ஒன் பை ஃபோர் கப்பில் ஒன்றரை கப்பு, புரியுதா?
ஆ புரியுதா?
ஒன் பை ஃபோர்னு ஒரு கப் இருக்கும், அதில் வந்துட்டு
அதில் பாதி
ஆ ஆ ஆ சரி.
ஒரு கப்பு ஒரு வாட்டி, இன்னொன்றில் ஒரு அரை கப்பு, புரிஞ்சுதா?
ஆ புரியுது.
அதில் வந்து மைதா மாவு
மைதா மாவு நீ உங்கள்கிட்ட தான் one by four one by four
ஒன்றரை கப் அப்படின்னா
four cup,
cup, call cup கா இது அந்த கப்பு அந்த கப்பு நம்மக்கிட்ட இருக்குமே, காட்டு.
கால் கப்பில் ஒன்றரை கப்பு இருக்கு.
யாருலே உங்களுக்கு இந்த சால்வை பண்றா?
ஆ, இதுதான் ஒன் ஃபைவ் ஃபோர் கப்பு. இந்த கப்பில் ஒன்றரை கப்பு,
இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு முடிச்சுட்டு இன்னொன்றில் ஒரு அரை கப்பு.
ஒரு அரை கப்பு. ஆ, இப்படி சொல்லி எங்களுக்கு புரியும்.
ம்
ம், அதையும் வச்சு நல்லா இப்போ கலக்கி விடணும்.
மைதா மாவு போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து கொக்கோ பவுடர் வந்துட்டு அதே த்ரீ பை ஃபோர் இந்த இந்த கப்பு இருக்குல்ல த்ரீ, ஆ அதில் வந்து இந்த ஒன் பை ஃபோர் ஒரு கப்பு போடணும்.
ஒன் பை ஃபோர். ம்,
போட்டுட்டு இப்போ நம்ம வந்து
அதையும் நல்லா கலக்கி கொடுத்துக்கணும்.
எஸ்
அதுக்குள்ளார அதை கலக்கிறதுக்குள்ளார இங்கே வந்து கேக் ஊற்றி ப்ரௌனி ஊற்றி வைக்கிறதுக்கு அந்த கேக் டின் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு அது என்ன பேப்பர், பட்டர் ஷீட் போட்டு கீழே வந்து வெண்ணெய் தடவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு.
பார்ச்மெண்ட் பேப்பர், பார்ச்மெண்ட் பேப்பர் இது
சரி, ஏதோ ஒரு பேப்பர்.
கேக்குக்கு வந்து ரொம்ப தண்ணியாக ஊற்றும் டக்கு, ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த பே பேட்டரு.
ம் ம் பஞ்சாமிர்தம் ஊற்றுற மாதிரி இருக்குது.
இப்படி இருந்தால் தான் வந்துட்டு ம் இப்படி இருந்தால் தான் வந்துட்டு அதோடைய கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ஏண்டா இதை போய் பச்சை முட்டைன்னா வேகவே இல்லை, அதை போய் திங்கிறதுக்கு நிற்கிறேன்.
வந்து நிற்கிறான் கை நீட்டிட்டு. இதுலையாச்சும் உன் பையன் முட்டை சாப்பிட்றாங்க.
ம், இதில் ஒன்றில் தான் சாப்பிடுவான்.
ஓகேவா?
ம்
எனக்கு டேஸ்ட்டாக இருக்கு முட்டையே.
இப்போ வந்து பேட்டர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன பண்ணோம், ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து ஃபேன் ஃபோர்ஸில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வைக்கணும், அவ்வளோதான்.
ம் ம்
அவங்க அதை எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன்.
இதுதான் வந்து ஃபேன் ஃபோர்ஸ்ன்னு சொல்றது. மேலே கீழே ஹீட் வரும், நடுவுலையும் ஃபேன் வந்து ஹீட் ஃபேன் வரும்.
ம்
இதுதான் ஃபேன் ஃபோர்ஸு. இதில் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து நம்ம வந்து வச்சிடலாம். முதல்ல ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கிறோம். ஓகே, டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சோடனே நம்ம செக் பண்ணிட்டு எடுக்கிறது தான்.
ம் ம் அதுவே சவுண்டு கூட ஆஃப் ஆயிரும்.
ம் இதில் வந்து ப்ரௌனிக்கு என்ன மேக்ஸிமம் என்ன ஒரு ட்ரிக்குன்னா, நம்ம வந்து கேக் செய்கிற மாதிரியே தான். ஆனால் என்னன்னா கேக்கில் மைதா கொஞ்சம் அதிகமாக போடுவோம், இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டால் ப்ரௌனி ஆகிடும்.
ப்ரௌனி அவ்வளோதான். சாக்லேட் நிறையா போடுறோம்ல, அதனால்.
ம்
இதே வெண்ணிலா ப்ரௌனி செய்யலாமா? மைதா.
இதில் பாரு, அந்த டுவெண்ட்டிங்கிறது பிளிக் பிளிக் பிளிக்னு வருது. நான் அதில் வந்து அப்படியே நின்ன வாக்கில் தானே இருக்குது ஓவனில்.
ம் ம்
ஆ சரி, ஓ ஓகே. இப்போ வந்து அந்த இருபது நிமிஷம் ஆகட்டும்.
ம்
இதே வெண்ணிலா செய்யலாமா?
எடு வினிஷா.
குச்சி வேணுமா?
ம்
டெஸ்ட் பண்ணி பார்க்க குச்சி வேணும். ம் ம் ம்
வந்துருச்சா? ஆ சூப்பர். அவ்வளோதான், ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆற விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எடுக்கணும் இல்லை?
ம்
சரி, கொஞ்சம் ஆற வைக்கலாம்.
சூடாக இருக்கும்போது லைட்டாக கட் பண்ணிட்டா.
ம் கட் பண்ணி விட்டுறணுமா?
ம்
ம் சூடாக இருக்கும் போதே கட் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் பீஸ் எடுத்துக்கலாம். கரெக்டாக வருது. நம்ம இன்னும் கொஞ்சம் சாக்லேட் இருந்தால் அது மெல்ட்டு பண்ணி மேலே ஊற்றிக்கலாம். ஏ வினிஷா,
ம்
கொஞ்சம் ஆறட்டுண்டா.
எடுத்து காட்டலான்னு
ஆ
இப்படி
ம் சூப்பர் வினிஷா. ம் நல்லாயிருக்கு. பிஸ்காட் வச்சிரு வச்சிரு வச்சிரு, ஆறட்டும்.
ஆகுது.
ம் ஓகே, சூப்பர் ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சு இது ஒரு பீஸ் போட்டுனா அவ்வளோதான், நாலே பீஸ் சாப்பிட்ருவான். சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கலாம். ஆ ஓகே, போட்டு அந்த டப்பாவில் போட்டு எடுத்து வை.
ம்
நல்லா சூடாக இருக்குதுண்ணா, உண்மையுமே செம்ம சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு. ம்.
சாக்லேட் அந்த கொக்கோ பவுட்ரு ஸ்மெல்லும் இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. Thanks Vinisha.
முட்டை பார்த்தா தெரியல, முட்டை படத்தே தெரியல.
ஆ என் மகன் கேக்கில் ஒன்று தான் முட்டை போட்டால் தெரியாமல் சாப்பிட்றான். மற்றபடி முட்டை எதில் போட்டாலும் சாப்பிட்றதில்ல. என்ன வைக்க சார்?
ம். நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்கும்.
ம் சூப்பர் வினிஷா, சூப்பர் வினிஷா. ஆ
அது மேலே விப்பிங் க்ரீம் போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்கிறான்.
ம் ம் இந்த விப்பிங் கிரீம் நல்லா இனிப்பாகுதுடா,
ம்.
இனிப்பாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய் சொல்டா, பாய் சொல்டா.
பாய்.
<laughs>